வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். பார்த்துட்டு இருக்க சேலைகள் செட்டிநாடு காட்டன் சேலைகள் வித் ரன்னிங் ப்ளவுஸோடு வந்திருக்கு. ரெட்டப்பட்டா பார்டர் சாரியும் இருக்குது. இதே மாதிரி ஃபுல்லாகவே அந்த 4 லைன் வர மாதிரி அந்த பிக் பார்டர் அந்த மாதிரியும் இருக்குது. அது மாதிரி மேலே வைக்கிற கரையில் த்ரெட் பார்டரு, அப்படி இல்லைன்னா ஒரு சில சேலையில் மட்டும் சரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் கொஞ்சம் எல்லா கலெக்ஷன்ஸும் மிக்ஸ் ஆகி தான் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், மேலேயும் சரி பார்டர், கீழேயும் பிக் பார்டர், சரி பார்டர். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இயற்கையான முறையில் விளையிற பருத்தி பஞ்சிலிருந்து நெய்யப்பட்ட சேலைகள். தேனி மாவட்டத்தில் இருக்கிற சக்கம்பட்டி கிராமத்தில் இருந்து நமக்கு இந்த சேலைகள்லாம் ஃப்ரெஷ்ஷாக டெய்லி வந்துகிட்ருக்கு. கேட்குறப்போ உங்களுக்கு அவைலபிலிட்டி இருந்ததுன்னா கண்டிப்பாக கிடைக்கும். பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு. இதில் நீங்கள் மோஸ்ட்லி எல்லாருக்கும் என்ன பிடிக்குதோ அந்த கலெக்ஷன் தான் நம்ம அடுத்து ஹேண்ட் ஸ்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் வாங்குறத விட பார்த்துட்டு இதில் என்ன கலர் காம்பினேஷன் நல்லாயிருக்கு, எந்த சேலை நல்லாயிருக்கு சொல்லுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்லிக்கிற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியாது. ப்ளீஸ் எங்களுக்காக கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டெய்லி அப்டேட் ஆகும். என்னென்ன கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோன்னு தெரியும். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். நீங்கள் இதுக்கு முன்னால் அந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் இந்த மாதிரிலாம் சேரீ உங்களுக்குலாம் இருக்குது தெரியுமா? அதெல்லாம் சொல்லுங்கள். உங்களுக்காக தான் புதுசாக டெய்லி கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அடடா, சூப்பராக அழகான ஒரு கலர் சேரீ, நல்லா பிக் பார்டரில் அழகாக இருக்குது. டிசைன்ஸுமே நிறைய ஒரு சேரீயில் ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க, அதான் என்னால் சொல்ல முடியல. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இதே ப்ளவுஸ்லேயும் இதே சேம் டிசைன் வந்துடும். உங்களுக்கு கைக்கு கீழே முதுகு வைக்கிற மாதிரி கூட டிசைன் வந்துடும். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், லைன் பல்லு தான், நார்மல் வாஷ். மிஷின் யூஸ் பண்ணிங்கன்னா சேலைகளுக்கு மட்டும் தயவுசெய்து தனியாக போட்டு குயிக் வாஷில் வச்சுட்டு சோப்புலாம் கொஞ்சமாக யூஸ் பண்ணி ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு போட்டு எடுத்து யூஸ் பண்ணுங்கள், லைஃப் வரும்.
முடிந்தளவு உங்கள் டைம் இருந்ததுன்னா ஹேண்ட் வாஷே பண்ணிடுங்க, பெஸ்ட்டு. மிஷினில் போட்டிங்கன்னா கண்டிப்பாக கஞ்சி அயன் கொடுத்து கட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும், ஸ்டிஃபாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் கட்டி பழகிட்டிங்கன்னா விடவே மாட்டீங்க. ரொம்பவே லைட் வெயிட்டாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக. பொதுவாகவே காட்டன் சேரீகளை ஏன் வந்து ரொம்ப பிடிக்குது நிறைய பேருக்குன்னா, அது ரொம்ப உங்களுக்கு அது கட்டினாலே நம்மளோட லுக்கே ரொம்ப ரிச்சாக தெரியும். நம்ம பார்க்குறவங்களோட பார்வை வந்து நம்ம மேலே விழுகிறப்போ நமக்கு ஒரு மதிப்பு கூடும், மரியாதை கூடும். அதனால தான் டீச்சர்ஸ், காலேஜ் ப்ரொஃபஸர்ஸ் எல்லாமே, ஆஃபீஸர்ஸ்லாம் பாருங்கள், காட்டன் சாரீகளை விரும்புறதுக்கு காரணம் அதுதான். அது மாதிரி நமக்கு மேலே ஒட்டாது, நம்மளோட கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் நமக்கு அதை வியர் பண்ணோன்னா. அதனால தான் காட்டன் சேலைகளை வந்துட்டு விரும்புகிறாங்க பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களாம். நம்ம சம்மர் சீசன் வந்துகிட்டே இருக்குது. தேவைப்படுறவங்க எதையுமே அனாவசியமாக செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மட்டும் வாங்குங்க. நான் மற்றவங்க சொல்கிற மாதிரி இங்கே பாருங்கள் இது அப்படிலாம் நான் எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. நம்மளுடைய ஒவ்வொரு ரூபாயுமே எவ்வளோ மதிப்பு மிக்கது, அதை நம்ம சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதுதான் உண்மை. நமக்கு எது தேவையோ நீங்கள் உபயோகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு தேவையாக இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், வாங்குங்க. அது எந்த பொருளாகவே இருந்தாலுமே. ஒரு பொருளோட உண்மையான விலை அதோட அந்த தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலையை கொடுத்து தான் நம்ம வாங்கணும். அது நல்லா இருக்குன்றக்காக அதிக அளவில் பணத்தை கொடுத்து தயவுசெய்து வாங்காதீங்க. பொருளுக்கான தரத்துக்கு என்ன விலையோ அந்த நிர்ணயத்தை நீங்கள் கொடுத்து வாங்குங்க. அழகான கலர், நல்லா சூப்பராக இருக்குது பார்டர்லாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். சப்போஸ் ஏதோ ஒரு வீடியோவில் மிஸ் ஆயிடுச்சுன்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பர், தயவுசெய்து நீங்கள் அதை எடுத்து அதை கூட கான்டாக்ட் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் எப்போனாலும் கேட்கலாம். நாங்கள் அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அவைலபிள்னு சொன்னதுக்கப்புறமா ஜிபே நம்பர் சென்ட் பண்ணுவோம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் எங்களுக்கு பே பண்ணணும். தயவுசெய்து ஜிபே பண்ண தெரியாதவங்க, இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நம்பிக்கையானவங்களுக்கு மட்டும் கூட வச்சுட்டு உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ கேளுங்க. கண்டிப்பாக அவைலபிள் இருந்ததுன்னா நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் அப்போ பே பண்ணுங்கள். இது தறியில் வர சேலைகள்னால அன்னன்னைக்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக போயிடும். அங்கே வரவங்களே, அதாவது இது உற்பத்தி ஆகிற இடத்துல அவங்க கடையிலையும் வச்சுருப்பாங்க, ஆன்லைன்லேயும் நிறைய பேர் கொடுக்குறாங்க. அப்போது சேலைகள் சீக்கிரமாக மூவ் ஆயிரும். நீங்கள் எங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணால் மட்டும்தான் ஒரு half an hour 45 மினிட்ஸில் கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதை நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிடலாம். இல்லை நீங்கள் விட்டுட்டு நிறைய பேர் பயப்படுறீங்க. கண்டிப்பாக ஆன்லைன் பேமெண்ட்னால் எல்லாருக்குமே பயம்தான்.
நாங்கள் வந்து நம்பிக்கையான வலைஒளி தளம் தான் அது. எங்கள் நம்பரும் உங்களோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் எங்ககிட்ட சேஃப்டியாக இருக்குன்ற நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம். எங்களுக்கு பணம் முக்கியன்றதை விட உங்களோட நம்பிக்கை, உங்களுக்கு நாங்கள் அதை கரெக்டாக பண்ணி தரணுங்கிறது மட்டும்தான். ப்ராஃபிட்லாம் நாங்கள் இல்லாமல் தான் அதை பண்ணிகிட்ருக்கோம். குறைவான லாபத்தில் தான் நாங்கள் அதை கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு. எனக்கு ப்ராஃபிட்டுங்கிறத விட நீங்கள் கஸ்டமர் கேட்குற சேலைகளை உங்களுக்கு வாங்கி தரணுங்கிற மட்டும்தான் எங்களோட நோக்கம். நான் இங்கே சென்னையில் தான் நாங்கள் இருக்கோம். எங்கள் ஷாப் சென்னையில் தான் இருக்குது. இதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். என்ன டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம்.